நீல திமிங்கலம் என்பது கடல் பாலூட்டி வரிசையைச் சேர்ந்த உயிரினம் ஆகும். அளவு மற்றும் எடையின்படி இதுவே உலகிலுள்ள மிகப்பெரிய விலங்கு ஆகும். இது சராசரியாக எண்பது முதல் நூறு அடி வரை நீளம் கொண்டது. நூறு அடி நீளமான நீலதிமிங்கலத்தின் எடை சராசரியாக நூற்றி ஐம்பது டன் அளவில் இருக்கும். இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட நீலதிமிங்கலத்தின் அதிகபட்ச எடை நூற்றி எழுபத்தி மூணு டன். நீலதிமிங்கலம் ஒரு நாளைக்கு ஏறக்குறைய மூவாயிரத்தி ஐநூறு கிலோ உணவை உட்கொள்கிறது. இவைகள் சராசரியாக எண்பது முதல் தொண்ணூறு வருடங்கள் வாழக்கூடியவை. பெண் திமிங்கலம் ஒரு தடவை ஒரு குட்டி மட்டுமே ஈனும். பிறக்கும்போதே அந்த குட்டி இரண்டு டன் எடை இருக்கும். வருடா வருடம் தொண்ணூத்தொரு கிலோ எடை கூடிக்கொண்டே இருக்கும். இதன் குட்டி பிறந்ததிலிருந்து முதல் ஏழு மாதங்கள் வரை நாள் ஒன்றுக்கு சுமார் நானூறு லிட்டர் பாலை குடிக்கும். ஒரே வயதுடைய ஆண் திமிங்கலத்தை விட பெண் திமிங்கலம் அதிக நீளம் கொண்டது. திமிங்கலத்தின் நுரையீரல் ஐயாயிரம் லிட்டர் தண்ணீர் கொள்ளும் அளவுக்கு பெரியது. இதன் இதயம் அறுநூறு கிலோ எடை இருக்கும். அதாவது ஒரு சிறிய கார் அளவுக்கு இருக்கும். இதன் இரத்த குழாய்கள் ஒரு மனிதன் நீந்தி செல்லும் அளவுக்கு இருக்கும். இதன் நாக்கு மட்டும் மூன்று டன் எடை இருக்கும். இது நீரை உறிஞ்சி ஊதும்போது முப்பது அடி தூரம் பீச்சி அடிக்கும். கிரில் என்ற கடல்வாழ் உயிரினங்களை இது விரும்பி சாப்பிடும். முதிர்ச்சியடைந்த திமிங்கலங்கள் நாள் ஒன்றுக்கு நான்கு முதல் எட்டு டன் கிரில்களை உட்கொள்ளும். இவற்றுக்கு இரைகளை பிடிக்க ஆச்சரியமான அமைப்புகள் இருக்கின்றன. கடலில் உள்ள சின்ன சின்ன இரைகளை கூட இவற்றின் வாயில் இருக்கும் பலீன் என்னும் சல்லடை போன்ற அமைப்பினால் வடிகட்டி பிடித்துவிடும். இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது ட்ரிபிள் ஃபைவ் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.